அவர் வந்து இந்த பிரச்சனையை சொன்னார். சொன்ன உடனே நான் உடனே இந்த டிஏ கம்பெனி ஃபோன் பண்ணுறேன். பிரிசம் பிக்சல்ஸுங்கிற ஒரு டிஏ கம்பெனி. அந்த படம் வந்து 3 கோடி ரூபாய்க்கு சின்ன படத்துக்கு எடுத்திருக்காங்க சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீங்கள் வந்து ஏன் அவுட்டை நிப்பாட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொன்னார், இல்லை சார், பெப்சிலேருந்து எங்கள் நிர்வாகிகள் தலைவர் நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்காங்க இந்த படத்தோட அவுட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லி. ஏன் சார் அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார், அந்த படத்துக்கு வந்து 25,000 ரூபா பேலன்ஸ் டெக்னீஷியன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குதா. நல்லா புரிஞ்சுக்குங்க, தொழிலாளிகள் கொடுக்க வேண்டிய பணம் கிடையாது. ஏன்னா மீடியம் படம் சிறு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து எந்த தொழிலாளருக்கும் பேலன்ஸ் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பணம் வந்து சில ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் டெக்னீஷியன் போகக்கூடிய பணம் பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய். பெப்சி தலைவர் RK Selvamani அவர்கள் எங்கே மேடை ஏறினாலும் ஒன்று என்னை குறை சொல்ல வேண்டியது, இல்லை தயாரிப்பாளர் சங்க நிர்வாகிகளை குறை சொல்ல வேண்டியது, இல்லைன்னா பத்திரிகையாளர் சந்திப்புன்னு கூப்பிட்டு இங்கே பத்திரிகையாளர் வச்சுட்டு எங்களை குறை சொல்ல வேண்டியது. ஸோ இதையே தொடர்ந்து அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ இந்த நேரத்தில் வந்து நான் உங்களுக்கெல்லாம் வந்து சில விதம் சொல்கிறத நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அதாவது வருஷத்துக்கு வந்து ஒரு 200 படம் ரிலீஸ் ஆகுது அப்படின்னால் அதில் 50 படம் வந்து பெரிய ஆர்டிஸ்டோட படம். பெரிய ஆர்டிஸ்ட்னா எல்லா ஹீரோவும் ஒரு 15-20 ஹீரோக்கள் சம்மந்தப்பட்ட படம். மிச்சம் ஒரு 150 படம் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் படம், சுமால் படம், இதுதான் ரெண்டு கேட்டகரிகளாக இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. இந்த மீடியம் அண்ட் சுமால் எடுக்கக்கூடிய படங்களில் பார்த்தீங்கன்னா பல பிரச்சனைகள் பல விதமாக வந்துக்கிட்டே இருக்கும் உங்களுக்கு. அதாவது ஒரு 10லேருந்து ஒரு 15% படங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வந்து வெவ்வேறு விதமாக வந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அப்போ பெப்சி சார்ந்து இருக்கும், பெப்சி இல்லாமல் வெளியே, ஏன்னா பெப்சியில் 22 23 கிராஃப்டை தாண்டி வந்து வெளியே நிறையா இதுகள் இருக்குது ப்ரொடியூசர்ஸ்களுக்கு வந்துட்டு. ஸோ அந்த சைட்லையும் வரும். நம்ம இது தயாரிப்பாளர் சங்கத்துலேருந்து நிர்வாகிகள்ங்கிற முறையில் எல்லா விஷயங்களையும் பேசுவோம், சிலதை முடிச்சு கொடுப்போம், அப்படியெல்லாம் போய்கிட்டே இருக்கும் உங்களுக்கு வந்துட்டு. அப்படி போய்கிட்டு இருக்கும்போது ஏன்னா அந்த நிர்வாகிகள் சில பேர் அன்றைக்கி ஒரு டைரக்டர் யூனியனில் இருக்கக்கூடிய பேர சார் உதயகுமார் சார்லாம் அன்றைக்கி ஒரு ஆடியோ ஃபங்க்ஷன் 2 நாளைக்கு முன்னாடி சொல்லியிருக்கிறாங்க, 200 படங்களுக்கு மேலே ரிலீஸ் ஆகாமல் கிடக்கு, இவங்க அதெல்லாம் விட்டுட்டு மற்ற எதோ தசுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி. ஏன்னா அவங்களாம் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு மூத்த இயக்குநர்கள். ஸோ என்ன ப்ராக்டிக்கலாக என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, எதனால சில பிரச்சனைகள் ப்ரொடியூசர்கள் இருக்குது, என்னென்னு கலந்து ஆலோசித்து பேச்சா அது எல்லாருக்குமே இருக்குது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய ஒரு வார்த்தைகள் வந்து எல்லாரும் ஒரு நம்பக்கூடிய மாதிரி, புதிதாக வரக்கூடிய தயாரிப்பாளருக்கெல்லாம் இது பண்ணுற மாதிரி இருக்குது. அதோட விளக்கத்தை நான் பின்னாடி சொல்கிறேன் உங்களுக்கு. அந்த மாதிரி இருந்துக்கிட்டு இருக்கும்போது வந்து ஏன்னா படம் ரிலீஸுக்கு ப்ரொடியூசர் அக்கௌண்ட்ஸ் வேலை செய்யலை, அதை பற்றி எதுவுமே கன்சல்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, இவங்க இதே இதாக சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி பெப்சி தலைவர் நிறைய இதில் குற்றச்சாட்டை சொல்லிட்டாரு. ஒரு சின்ன படம், ஏன்னா ஒரு படங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 75% பார்த்தீங்கன்னா சுமால் படங்களுக்கு மீடியம் படத்துக்கும் வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து ஆல்மோஸ்ட் காசுகளை இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்து கடைசியில் முடிக்கும் போது அவங்களுக்கு இருக்கும்.
அது என்னென்னா சிலதை பேசுவோம், சிலது ரிலீஸ் அப்போ கொடுப்பாங்கண்ணே, சிலது நம்ம டப்பிங் அப்போ கொடுப்போம், சிலது டிஏ அப்போ கொடுப்போம். இப்படி வந்து ஒவ்வொரு கிராஃப்ட்டுக்கும் பேசுவோம். அதே மாதிரி சிலது நடிகர் சங்கத்துக்கூடயும் கூட ரெக்வஸ்ட் பண்ணி பேசி ஒரு 25 லட்ச ரூபா சம்பளம் கூடிய ஒரு ஹீரோ அப்படின்னா அவருக்கு ஒரு 5 ரூபா நிப்பாட்டி இருப்பாங்க, டப்பிங் எப்போ அது கொடுத்துருவோம்னே அப்படிம்பாங்க, சிலது ரிலீஸ் அப்போ கொடுத்துருவாங்க. உண்மையிலேயே அந்த படங்களை கொடுக்கக்கூடிய சூழ்நிலை தயாரிப்பாளருக்கு இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதை நம்ம வாங்கி கொடுத்துருவோம். இல்லைன்னா சிலது இப்போ ஃபினான்ஷியல் ரெக்யூஸ் பண்ணுவோம். ரெக்யூஸ் பண்ணி சார் ஒரு 2 நாளைக்கு ஒரு கேடிஎம் கொடுங்க சார், அந்த படம் ரிலீஸ் ஆகட்டும் கொஞ்சம், அதுக்கப்புறம் பண்ணி கொடுத்துருவாங்க, கண்டிப்பாக படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. ஸோ இப்படி வந்து தான் தயாரிப்பாளர் சங்கத்திற்கு ஒரு நிர்வாகிகள் ஒரு படம் ரிலீஸுக்காக வந்து எல்லாரோட ரெக்யூஸ் பண்ணி, ஏன்னா ஒருத்தவங்க பணம் கொடுத்துருக்காங்க, ஒருத்தர் வேலை செஞ்சுருக்காங்க, இப்படி வந்து எல்லாம் ரெக்யூஸ் பண்ணி தான் நாங்கள் வந்து படம் ரிலீஸுக்கு வந்து வேலை பார்த்துருக்கோம். இது வந்து பல தயாரிப்பாளருக்கு தெரியும், இது உண்மை. நீங்கள் நிறைய பேர் கேட்டு பாருங்க தெரியும். விடிய விடிய படம் ரிலீஸ் ஆகாம இருந்துச்சு, காலையில் 12 மணிக்கு ஷோ ஆச்சும்பாங்க, மதியம் 3 மணிக்கு ஆச்சும்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய படங்கள் இருக்குது வந்துட்டு. அது உதாரணத்துக்கு சொல்ல போகணும் பார்த்தீங்கன்னா இப்போ வீரதீர சூரன் படம் வந்து உங்களுக்கு. ஸோ அதில் வந்து ப்ரொடியூசர்ஸ் ஒரு படம் பட்ஜெட் போட்டு பாட்டு எடுத்துட்டாரு. அதில் ஓடிடியில் சின்ன ஒரு கன்ஃபியூஷன் இருந்துச்சு உங்களுக்கு. ஸோ நானே தலைவர், டிஸ்ட்ரிபியூட்டர் அசோசியேஷன் தலைவர் அருள்பதி சார், ஸோ 3 பேரும் கிட்டத்தட்ட நீங்கள் எல்லாம் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க, நீங்கள் பத்திரிக்கையாளர் நியூஸ்லாம் போட்டீங்க. அதில் சின்ன ஒரு பிரச்சனை தெரிஞ்ச உடனே நாங்கள்லாம் பேசினோம், போய் சம்மந்தப்பட்டவர் வந்து போய் ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டோம். உண்மையிலேயே அந்த நடிகர் விக்ரம் சார் வந்து அந்த நேரத்தில் உண்மையிலேயே வந்து திரையுலக நலன் கருதி ஒரு படம் நம்ம நாள் நிற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 7 கோடி ரூபாய் இந்த தயாரிப்பாளர் விட்டு கொடுத்து, ஏன்னா உண்மையாக ஸ்ட்ரக் ஆகிட்டார். ஏன்னா முன்னாடி 6 மாதத்துக்கு முன்னாடி இருந்த ஓடிடியோட சுச்சுவேஷன் வேறு, இப்போ இருக்கக்கூடிய ஓடிடியோட சுச்சுவேஷன் வேறு. அதாவது 10 கோடிக்கு வாங்கின படம் 5 கோடி ரூபாய் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. 5 கோடி கீழே இருக்கக்கூடிய படத்தை pay for view, free distribution. ஒரு 10,000 பேர் பார்த்தாங்கன்னா இந்த காசு, 5,000 பேர் பார்த்தாங்கன்னா இந்த காசு, அந்த மாதிரி ஆகிப்போச்சு. ஸோ இந்த மாதிரி இருந்து படங்களோட எண்ணிக்கையே இப்போ குறைஞ்சி போச்சு உங்களுக்கு. அது பெப்சி தலைவருக்கும் தெரியும். ஓகே, இப்படி காலகட்டங்கள் போய்கிட்டு இருக்கும்போது ஒரு படம் ரிலீஸ் ஆகணும்னு சொல்லி ஒரு பிரச்சனைன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா சென்சாருங்க அப்போ ஒரு ஃபைனல் ரஃப் அவுட் கொடுத்துருவாங்க டிஏலேருந்து உங்களுக்கு. ரிலீஸுக்கு முன்னாடி ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபைனல் அவுட் 3 நாளைக்கு முன்னாடி கொடுப்பாங்க. ஒரு சின்ன படம். நம்ம இசி மெம்பர் திருமலை தான் அந்த விஷயத்தை வந்து எங்கள் இதில் சொன்னார். அவர் வேலை செய்யல வேலை செய்யணும்னு சொல்லிக்கிட்டு இருப்பார். அவருக்கு அந்த இடத்துல சொல்லிடுறேன் உங்களுக்கு வந்துட்டு. அவர் வந்து இந்த பிரச்சனையை சொன்னார். சொன்ன உடனே நான் உடனே அந்த டிஏ கம்பெனி ஃபோன் பண்ணுறேன். பிரிசம் பிக்சல்ஸுங்கிற ஒரு டிஏ கம்பெனி. அந்த படம் வந்து 3 கோடி ரூபாய்க்கு அதை சின்ன படத்துக்கு எடுத்திருக்காங்க சார், இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, நீங்கள் வந்து ஏன் அவுட்டை நிப்பாட்டி வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி. அவர் சொல்கிறார், இல்லை சார், பெப்சிலேருந்து எங்கள் நிர்வாகிகள் தலைவர் நிர்வாகிகள்லாம் சொல்லியிருக்காங்க இந்த படத்தோட அவுட்டு கொடுக்கூடாதுன்னு சொல்லி. ஏன் சார் அப்படின்னு கேட்குறேன். இல்லை சார், அந்த படத்துக்கு அது 25,000 ரூபா பேலன்ஸ் டெக்னீஷியன்ஸ் கொடுக்க வேண்டியிருக்குதா? நல்லா புரிஞ்சுக்குங்க, தொழிலாளிகள் கொடுக்க வேண்டிய பணம் கிடையாது. ஏன்னா மீடியம் படம் சிறு படம் எடுக்கக்கூடிய தயாரிப்பாளர்கள் வந்து எந்த தொழிலாளருக்கும் பேலன்ஸ் வைக்கிறதே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய பணம் வந்து சில ஆயிரம் ரூபாய் தான். ஆனால் டெக்னீஷியன் போகக்கூடிய பணம் பல லட்சம் ரூபாய், பல கோடி ரூபாய். சரி, எவ்வளோ சார் உங்களுக்கு வர வேண்டியிருக்குன்னு சொல்கிறேன். இல்லை சார், அவர் ஏதோ டெக்னீஷியன் 20,000 வர வேண்டியிருக்குதா?
அதை நீ கொடுத்தாதான் நீ அவுட்டு கொடுக்கணுங்கிறாரு அப்படின்னு. நான் சொன்னேன், சார் எந்த இதுக்கு வந்து டிஏக்கு வேலை கொடுக்கக்கூடியது ஒரு தயாரிப்பாளர். ஸோ கேமராமேன் வந்து இங்கே டிஏல கலரிஸ்ட் பண்ணுவார். ஸோ ஹோல் படத்துக்குமே காப்பிரைட்டு வந்து ப்ரொடியூசர் தான் சார் காப்பிரைட்டு. ஸோ நீ இந்த மாதிரி நீ பண்ணினீங்கன்னா சட்டத்துக்கு புறம்பான விஷயம், நாளைக்கு எல்லாம் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சிலாம் சேர்ந்து பண்ணுவோம் அப்படிங்கிறாரு. திரும்ப இவர் ஃபோன் பண்ணி இது பண்ணுறாரு. ஃபோன் பண்ணிவிட்டு அங்கே அவங்களோட கூட்டமைப்பில் ஒரு லெட்டர் ஒன்று அனுப்பிச்சிருக்காரு 27/1/25. அந்த லெட்டருக்கு நான் உங்களுக்கு காமிக்கிறேன் உங்களுக்கு. அதில் என்ன பண்ணியிருக்காரு, இந்த மாதிரி கதிரேசன் வந்து தனது சுய அதிகாரத்தை பயன்படுத்தி நம்ம டெக்னீஷியன் வரக்கூடிய பணம் பாருங்கள், 25,000 ரூபாய் பணம், இதை வந்து கொடுக்கூடாதுன்னு சொல்லி பண்ணியிருக்காரு. இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த பிரிசம் பிக்சலுக்கு இந்த கூட்டமைப்பின் சார்பாக பெப்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்னு சொல்லி 27/1/25 அந்த பெப்சி லெட்டரெல்லாம் அவர் கொடுத்துருக்காரு. ஸோ இப்போ இவர் தான் அந்த படத்தை இண்டஸ்ட்ரியில் ரிலீஸ் பண்ணுறதுக்காக எல்லாம் வேலை செய்கிறாரா சொல்லுங்கள்? நீங்கள் பத்திரிக்கை உங்களை வச்சு கேட்குறேன் உங்களுக்கு. அவர் மட்டும்தான் இண்டஸ்ட்ரியில் வேலை செய்கிற மாதிரி, அவர் தான் சினிமாவில் பொறுப்பு இருக்கிற மாதிரி, எங்களுக்கெல்லாம் யாருக்கும் பொறுப்பே கிடையாதுங்கிற மாதிரி ஒரு 25,000 ரூபாய்க்கு படத்தை நிப்பாட்டுறாரு. இதுக்கு சங்கம் போராடிச்சு. இந்த மாதிரி எத்தனையோ படங்கள் இருக்குது உங்களுக்கு வந்துட்டு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பிரச்சனை எதில் ஆரம்பிச்சது அப்படிங்கிறத விட்டுட்டார் உங்களுக்கு. அண்ணன் தலைவர் சொன்ன மாதிரி தான் உங்களுக்கு. அதாவது தயாரிப்பாளர் சங்கத்துக்கும் நடிகர் சங்கத்துக்கும் சினி ஏஜென்ட் அசோசியேஷன் ஒன்று இருக்குது. அதில் ஒரு 200 பேர், ஒரு 250 பேர் மெம்பராக இருக்கிறாங்க. ஒரு படத்துக்கு ஒரு க்ரௌடான ஷூட்டிங்னு வச்சிங்களேன், ஒரு ஹாஸ்பிட்டலு, ஒரு பார்க்கில் எடுக்கிறோம், ஒரு கல்யாண மண்டபத்தில் எடுக்கிறோம், ஒரு போலீஸ் ஸ்டேஷனில் எடுக்கிறோம், ஒரு மாலில் எடுக்கிறோம். ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் ஒரு படத்தில் வந்து ஒரு 30 நாள் ஷூட்டிங் எடுக்கும்போது அவங்களோட தேவைங்கிறது ஒரு 5 நாள்லேருந்து 10 நாள் தேவைப்படும். அதே ஒரு 50 நாள் 70 நாள் எடுத்தீங்கன்னா 10லேருந்து 15 நாள் தேவைப்படும். ஸோ இப்படி உடன்படிக்கை விஜயகாந்த் சார் ஃபீல்ட்லேருந்து இருந்துக்கிட்டு இருக்கும் உங்களுக்கு. அதாவது தயாரிப்பாளர் நடிகர் சங்கத்தில் நாடக நடிகர்கள் இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்கள பாதி பேர் எடுக்கணும். ஸோ ஏஜென்சியில் இருக்குது சொல்லிட்டோம்னா அவங்க வந்து ஜூனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க பாருங்கள். ஸோ அவங்க 2 பேர் இருக்கணும். ஆனால் இப்போ காலத்தில் கட்டுப்பாயத்தில் கொண்டு வரதே கிடையாது. என்னென்ன உள்ளே போய் பார்த்தோம்னா அதுக்குள்ள ஒரு பெரிய விஷயம் இருக்குது. நான் பின்னாடி நான் சொல்கிறேன் உங்களுக்கு. அதை நாங்கள் பல முறை லெட்டர் கொடுத்தோம், வழிமுறுத்தணும், அதை பற்றி பேச இல்லை அவங்க ஏன் நடிகர் சங்கம் எதுக்கு நாடக நடிகர்கள் பேசுகிறாங்க அப்படிங்கிறாங்க. சார் அவங்களும் அதில் இருக்க காலங்காலமாக விஜயகாந்த் சார் ஃபீல்ட்லேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. அதை நடைமுறைப்படுத்தினா அவங்கள கூடிய அவங்களும் தொழிலாளி மாதிரி அவங்களுக்கு என்ன வந்தால் ஒரு நாளைக்கு ஒரு சின்ன அமௌண்ட் கிடைக்க போகுது. இல்லை இல்லை அதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது, நீங்கள் தான் பண்ணணும் அப்படின்னு இது கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமாக போயிருக்கு. அதை தாண்டி நாங்கள் அந்த நடிகர் சங்கத்தில் யார் ஒரு சில பேர் இருக்காங்க, ஜூனியர் ஆர்டிஸ்ட் ஏஜென்ட் மாதிரி, அவங்கள்ட்ட சொல்லுவோம். அவங்க போய் அப்புறம் பேசி கன்வின்ஸ் பண்ணி அப்படி பேலன்ஸாக போகுது. இன்னும் நடைமுறை ஆகலை. ஒவ்வொரு படத்துக்கும் பிரச்சனை வரும். இல்லைங்கடா அது உள்ள சில விஷயங்கள் இருக்குது உங்களுக்கு. சரி என்னடா அப்படின்னு சொல்லி அப்புறம் விசாரித்து பார்த்தா ரிச் பாய்ஸ் அண்ட் ரிச் கேர்ள்ஸ்னு இருக்குது. ஒரு படத்தில் நீங்கள் ஒரு சீன், இந்த படம் சீன் எடுக்கும்போது பார்த்தீங்க அப்படின்னா அவங்க முன்னாடி நடந்து போகிறது, போக்குவரத்து, இந்த மாதிரி கேரக்டர்களுக்கு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மினிமம் ஒரு 300 பேர் எடுக்கிறோம் வச்சுங்களேன். அதில் வந்து லேடிஸ்க்கு வந்து 2000 ரூபாய் கொடுக்குறோம். ஆனால் அவங்களுக்கு போய் சேரக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா 1000 ரூபாய். ஜென்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்க பணம் 2000 ரூபாய். ஆனால் அவங்களுக்கு போய் கிடைக்கக்கூடிய பணம் வெறும் 1000 ரூபாய். ஸோ இந்த 300 பேருக்கு டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா லேடிஸ் கொடுக்குற பணத்தில் 2.25 லட்ச ரூபா மிச்சமாகுது. ஜென்ஸுக்கு கொடுக்கக்கூடிய பணத்தில் பார்த்தீங்கன்னா 1.5 லட்ச ரூபா மிச்சமாகுது. இது ஒரு நாளைக்கு ஷூட்டிங்கில் சின்ன படத்துக்கு 3.75 லட்ச ரூபாய். அப்போ ஒரு நாளைக்கு 30 நாள் படம்னு வச்சுங்களேன், மினிமம் ஒரு 5 நாள் வந்து இந்த மாதிரி தேவைப்படும். இது நான் சொல்கிறது மீடியம் அண்ட் சிறு பட்ஜெட் படத்துக்கு. இதே கொஞ்சம் பெரிய பட்ஜெட் படம் கொஞ்சம் 70 நாள் எடுப்பாங்க, 80 நாள் எடுப்பாங்க, 100 நாள் எடுப்பாங்க. நான் 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கேள்விப்பட்டேன், சூர்யா சார் படத்துக்கு வந்து ஒரு 1000 க்ரௌடுகள் இருந்துச்சு அப்படின்னு. அப்போ எவ்வளோ மல்டிப்ளையானு பாருங்கள். அப்போ ஒரு நாளைக்கு வந்து 30லேருந்து 40 ஷூட்டிங் வந்து நடக்குது ஆவரேஜாக. ஒரு படத்துலேயே மட்டும் இப்படி அப்படின்னா ஆவரேஜாக 5 படமாவது க்ரௌடுகள் போக்குவரத்து அப்படி நடக்கும். இப்போ அப்போ ஒரு நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச வச்சு 25லேருந்து 30 லட்ச ரூபாய் ப்ரொடியூசரோட காசு போகுது. அப்போ ஒரு மாதத்துக்கு எவ்வளோ போகுது? இந்த பணம்லாம் யாருக்கு போய் சேரும் பார்த்தா அப்புறம் தெரியுது பெப்சி சாமிநாதனுக்கு அதில் பங்கு இருக்குன்னு சொல்லி. அவருக்கு மட்டும் பங்கு இல்லை, தலைவர் சொன்ன மாதிரி இன்னும் ஒரு 4-5 பேருக்கு அதுலேருந்து போகுது உங்களுக்கு. இதை தான் நாங்கள் ஒரு 6 மாதம் 8 மாதத்துக்கு முன்னாடி கண்டுபிடிச்சி கேட்கும்போது இதில் இருந்தால் கொஞ்சம் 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 கொஞ்சமாக பிரச்சனைகள் அப்படி ஆரம்பமாச்சு.
விரிசல் ஆரம்பிக்கும்.